அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகேங்களா. அதாவது தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஒரு இது ஸ்கீமில் பார்த்தோன்னா திட்டம்னு சொல்லலாம். அதில் இதுவும் ஒன்று. நம்ம பார்த்தோன்னா ஆல்ரெடி குரூப் டூ மெயின்ஸுக்கு வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம சேனலில் எப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ பார்த்தோன்னா தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது முத முதல்ல எப்போங்க தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தமிழக அரசால் கொண்டு வெளியிடப்பட்டது தான் இந்த மகளிர் கொள்கை அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகளிருக்கு சம உரிமை அளித்தல் அப்படிங்கிற ஒரு நோக்கமும், ஒரு நிலையான எப்படின்னு சொல்லலாம், உங்களுக்கு நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்கு பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்லுதுன்னா ஐந்து அதில் என்ன சொல்லுதுன்னா பாலின சமத்துவத்தை பற்றி குறிப்பிடுகிறது. இது வந்து மகளிருக்கும் சமமான ப உரிமை உண்டு, சமமான ஒரு உரிமை அளித்தல் தொடர்பாக கொடுக்கப்பட்டதான் இந்த ஒரு கொள்கைன்னு சொல்லலாம். இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அனைவருக்கும் சம நீதியை அளித்தல், அனைவருக்கும் சம நீதியை உறுதி செய்தல் மற்றும் பெண்களுக்கு அவர்களின் உரிமைக்கான அணுகலை வழங்குதல். அனைவருக்கும் சமமான ஒரு நீதியை உறுதி செஞ்சுட்டு உங்களுக்கு பெண்களுக்கான ஒரு அவரோட உரிமையை வந்து அணுகிறது தான் இந்த இதை தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை வந்து நோக்கமாக வச்சிருக்கு. இது கூட குறிக்கோள்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம பணியிடத்தில் அவர்களோட பங்களிப்பு வந்து அதிகரித்தல். நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளில் வந்து அதாவது நம்ம வேலை இடங்களில் வந்து அவர்களுக்கான பங்களிப்பு வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னும், பாலின உணர்திறன் கல்வி முறையை நிறுவுதல் மற்றும் பெண் குழந்தைகளிடையே இடைநிற்றல் விகிதத்தை குறைத்தல். அதாவது பாலின உணர்திறன் கல்வி அந்த முன்ன முறையை வந்து நிறுவுறது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளிடையே வந்து இடைநிற்றல், பள்ளி கல்வி வந்து இடைநிற்றலை வந்து விகிதத்தை வந்து குறைக்கிறதையும் ஒரு குறிக்கோளாக வச்சு இந்த திட்டம் வந்து கொள்கை வந்து செயல்படுத்தல இருக்குது. அதுவும் அடுத்தது பார்த்தோன்னா வளரிளம் பெண்கள் மற்றும் மகளிரோட ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தல். வளரிளம் பெண்கள் மற்றும் மகளிரோட ஆரோக்கியம், அவங்களோட ஊட்டச்சத்து நிலையை வந்து மேம்படுத்துறதாகவும் இந்த திட்டம் வந்து இருக்குது. மேலும் மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகளை வந்து மகளிருக்கோட பங்கை வந்து அதிகரிக்கணும். வேலை வாய்ப்புகளை வந்து எல்லா அனைத்து இடங்களிலுமே சமமாக சம பங்கு சம உரிமை அளிக்கிறதுக்கு தொடர்பாக கொண்டு வரப்பட்டது. அடுத்து பார்த்தோன்னா டிஜிட்டல் பாலின இடைவெளியை வந்து குறைக்க டிஜிட்டல் கல்வி அறிவை மேம்படுத்தல். டிஜிட்டல் பாலின இடைவெளியை குறைக்கிறதுக்காக டிஜிட்டல் கல்வி முறையை வந்து மேம்படுத்துறது. அடுத்து பார்த்தோன்னா கொள்கை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து புதிய கொள்கை உருவாக்கப்படும் வரை அல்லது பத்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். இந்த இந்த மாநில மகளிர் கொள்கை பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கொள்கை அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே அந்த புதிய கொள்கை வந்து உருவாக்கப்படும் வரை வந்து அல்லது பத்து ஆண்டுகளுக்கு வந்து இது வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்கொள்கையானது அரசியலில் பெண்களின் பங் பங்களிப்பை வந்து ஊக்குவித்தல் மற்றும் வேலைவாய்ப்பில் மகளிரின் பங்களிப்பை அதிகரிக்க முழு, அதில் சொன்ன வேலைவாய்ப்பில் வந்து மகளிரோட பங்கை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னும், அரசியலில் வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து ஊக்குவிக்கணும், பெண்களோட பங்களிப்பு வந்து அரசியலில் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த தொழில்துறையில் ப ஒரு திறன் மேம்பாடு வழங்குவதன் மூலமாக மக்களிடையே வந்து ஒரு நிலவக்கூடிய ஒரு இடைவெளியை வந்து குறைக்கலாம். தொழில் வந்து மேம்படுத்துறது, அதன் மூலமாக மக்களிடையே உள்ள உள்ள இடைவெளி வந்து நிச்சயமாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோன்னா தலைமைச் செயலாளர் தலைமையில் உயர்நிலை பெண்கள் உரிமைக்கு, அதாவது தலைமைச் செயலாளர்களோட தலைமையில் வந்து உயர்நிலை பெண்கள் உரிமைக்குழு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கூடி கொள்கையை வந்து அமல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்யும். தலைமை செயலாளரோட தலைமையில் உயர்நிலை பெண்கள் உரிமைக்குழு ஆறு மாதங்களுக்கு ஒரு டைம் கூடி கொள்கையை வந்து அமல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்வாங்க. ஓகேங்களா? மர அதாவது இது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நிறுவன கடன் வசதிகள் பெறும் அணுகுமுறை வந்து அளிக்கிறதா இருக்கட்டும், மா அது அதுக்கான அதை வந்து அந்த கடன் வசதி வந்து பெறுறதுக்கான வழிமுறைகளை வகுத்து பெண்களுக்கு வகுத்து கொடுக்கறது எல்லாமே இந்த திட்டத்துக்குள்ளே அடங்கும். இதில் வந்து யார் முக்கியமான துறைசார் செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை வந்து இந்த செயல்படுத்தி கண்காணிக்கிறது. இதை இந்த தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்காணிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சமூக நலன் மற்றும் மாநில சாரி சமூக நலன் மற்றும் ம மகளிர் உரிமைத்துறை வந்து இந்த செயல்படுத்தி கண்காணிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து அரசு துறை, கல்வி நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள், வங்கிகள், தொழிலமைப்புகள் எல்லாமே இதில் இன்க்ளூடட் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் இந்த திட்டத்தில் பார்த்தோன்னா அந்த கொள்கையில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you.